StockSplitனா என்ன? ஏன் கம்பெனி வந்து இந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டுங்கிற விஷயத்த பண்றாங்க? ஸோ அதனால இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன லாபமா, நஷ்டமா, நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்காக ஃபண்டமெண்டலாக இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஃபேஸ் வேல்யூன்னு பேர். ஒவ்வொரு ஷேருக்கும் ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்கும். அதுதான் பிகினிங் வேல்யூ, பார் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷேரோட ஃபேஸ் வேல்யூ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 10 ரூபா இருக்கும். இந்த 10 ரூபா ஷேர் தான் ஐபிஓவில் நமக்கு 50 ரூபா இல்லை 60 ரூபா இல்லை 70 ரூபாவில் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அந்த 10 ரூபா ஷேர் 70 ரூபாய்க்கு கொடுக்கும்போது 60 ரூபா ப்ரீமியமாக இருக்குது. இந்த 70 ரூபா ஷேர் வந்து என்ன ஆகும்? 100 ரூபாயா போகலாம், 120 ரூபாயா போகலாம், 150 ரூபாயா போகலாம், 500 ரூபாயா போகலாம், 1000 ரூபாயா கூட போகலாம். ஸோ இது இப்படி மேலே போயிட்டே இருக்குது. 10 ரூபா ஷேர் 1400 ரூபா போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த 1400 ரூபா கொடுத்து நம்மளுடைய இன்வெஸ்டர்ஸ் வாங்க முடியுமா அப்படின்னு ப்ரமோட்டர்ஸ் நினைப்பாங்க, இல்லை கம்பெனி பார்ப்பாங்க. நிறைய பேருக்கு 1400 ரூபா இல்லை 1500 ரூபா இல்லை 2000 ரூபா கொடுத்து வாங்குறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த 10 ரூபா ஷேரை நம்ம கம்மி பண்ண முடியுமா, 5 ரூபாயா ஆக்கலாமா அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இந்த 10 ரூபா ஷேர் வந்து 1000 ரூபாயை கோட்டாச்சு அப்படின்னா 1000 ரூபா கொடுத்து வாங்குறது எத்தனை பேருக்கு முடியும்னு தெரியல. இப்போ 5000 ரூபா வச்சுருந்தோன்னா நமக்கு வந்து 5 ஷேர் தான் கிடைக்கும். ஒரு ஷேர் 1000 ரூபான்னா 5 ஷேர் கிடைக்கும். ஏன் இந்த 10 ரூபா ஷேர் 1000 ரூபாயா கோட்டாருது? ஸோ இப்போ இதை வாங்க முடியல, லிக்விடிட்டி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால கம்பெனி என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த 10 ரூபா ஷேரை 5 ரூபாயா மாற்றுவாங்க. அதுக்கு பேர் தான் ஸ்டாக் ஸ்பிளிட்டுன்னு பேர். இதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. செபியில் போயிட்டு அப்ளை பண்ணணும், ஒரு ரெக்கார்ட் டேட் வைப்பாங்க, அந்த ரெக்கார்ட் டேட்டில் தான் ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ அப்போ இந்த StockSplit அப்படிங்கிறது 2 for 1 share அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா ஒரு ஷேர் வச்சுருந்தா 2 ஷேராக ஸ்ப்ளிட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ 10 ரூபா ஷேர் 5 ரூபாயா மாறும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் முன்னாடி 100 ஷேர் வச்சுருந்த இடத்துல எனக்கு இப்போ 200 ஷேர் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் கூட தெளிவாக சொல்கிறேன். இப்போ 10 ரூபா ஷேரை ஐபிஓவில் 70 ரூபாய்க்கு நான் விற்கிறேன்னு வச்சுப்போம். 70 ரூபாய்க்கு நான் வாங்கும்போது 1000 ஷேர் வாங்குறேன். அப்போ 70,000 ரூபாய் கொடுத்து நான் 1000 ஷேரை வாங்கி வச்சுருக்கேன். இந்த StockSplit வரும்போது 10 ரூபா ஷேரை 5 ரூபாயா மாறி போயிடும். அப்போ என்னோட 70 ரூபா ஷேர் என்ன ஆகும்? 35 ரூபாயா போயிடும். ஆனால் நான் 1000 ஷேர் தான் கையில் இருந்ததுன்னா எனக்கு 35,000 ரூபாய்க்கான வேல்யூ தான் இருக்கும். அப்போ கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா 1000 ஷேருக்கு இன்னொரு 1000 ஷேர் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ அப்போ நம்மள்ட்ட ஃபஸ்ட்டு வாங்கின 1000 ஷேரை இப்போ கம்பெனி கொடுத்தா 1000 ஷேர், ஸோ 2000 ஷேர் இருக்கும். இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் என்னவாயிருக்கு? 70 ரூபா இருந்த ஷேர் ப்ரைஸு இப்போ 35 ரூபாயை குறைஞ்சி போச்சு. முன்னாடி ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாயா இருந்தது, இப்போ 5 ரூபாயா இருக்குது. முன்னாடி 10 ரூபா இருந்த ஷேர் 70 ரூபா கோட்டாச்சு, இப்போ 5 ரூபா இருக்கிற ஷேர் 35 ரூபாயா கோட் ஆகுது. ஸோ அப்போ என்ன ஆகும்? 10 ரூபா இருக்கும்போது எனக்கு 1000 ஷேர் கையில் இருந்தது. இப்போ 5 ரூபாயா மாறினப்புறம் என் கையில் 2000 ஷேர் இருந்தது. முன்னாடி மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ இருக்குது? 70 ரூபா இருந்தது. இப்போ மார்க்கெட் வேல்யூ 35 ரூபா இருக்குது. ஸோ 70 ரூபா இருக்கும்போது 1000 ஷேர் வச்சுருந்தோன்னா 70,000 ரூபா. இப்போ 35 ரூபா இருக்கும்போது 2000 ஷேர் வச்சுருந்தா 70,000 ரூபா. ஸோ அப்போ இன்வெஸ்டருக்கு அவரோட வேல்யூவில் எதுவுமே கம்மியாகாது. ஸ்டாக் ஸ்பிளிட்டில் கம்பெனியோட ப்ராஃபிட்டும் எதுவும் கம்மியாகாது. பேலன்ஸ் ஷீட்டில் மாத்திரம் என்ன ஆகும்னா number of outstanding shares double ஆயிருக்கும். காரணம் என்ன? 2 for 1 ஷேர்னு ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம். அப்படின்னா ஒரு ஷேர் இருந்த இடத்துல 2 ஷேராக இருக்குது. 1000 ஷேர் இருந்த இடத்துல 2000 ஷேர் இருக்குது. 10 லட்சம் இருந்த ஷேரில் 20 லட்சமாக இருக்குது. So number of shares increase ஆயிருக்கு. ஸோ நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் மார்க்கெட்டில் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் போது நிறைய பேர் வாங்கி விற்க செய்யலாம். லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு பேர் தான் StockSplit அப்படின்ட்டு. சார் கம்பெனிக்கும் பிரயோஜனம் இல்லை, ப்ராஃபிட்டும் கம்மியாகாது, இன்வெஸ்டருக்கும் அதே வேல்யூ தான் இருக்குங்கிறீங்க, அப்புறம் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பெனி சைடில் பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆகும், நிறைய ஷேர் ஹோல்டர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆனால் இந்த StockSplit ஆன அப்புறம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா சில ஷேர்ஸில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சில ஷேர்ஸில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ அதை நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாது StockSplit பண்ணினா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு. பட் ஆனால் இன்வெஸ்டர்ஸ் ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த டிவிடெண்ட்டுன்னு கொடுக்கறது இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபேஸ் வேல்யூவில் தான் கொடுப்பாங்க. முன்னாடி 10 ரூபா இருந்த ஷேருக்கு 100% டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா ஒரு ஷேருக்கு 10 ரூபா கிடைச்சிடும் உங்களுக்கு டிவிடெண்ட்டாக. இப்போ 5 ரூபா இருக்கிற ஷேருக்கு 100% டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா 5 ரூபா தான் கிடைக்கும். ஆனால் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் டபுளாக இருக்கிறதுனால டிவிடெண்ட் வேல்யூ எதுவும் சேஞ்ச் ஆக போகிறதில்ல. முன்னாடி 1000 ஷேருக்கு 10 ரூபா மேனி டிவிடெண்ட் கிடைக்கும். இப்போ 2000 ஷேருக்கு 5 ரூபா மேனி டிவிடெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த டிவிடெண்ட்லேயும் பர்சன்டேஜ் இருக்காது. சரி, வேறு என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கணும் சார் அப்படின்னா, நம்ம ஒரு ஷேரை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபேஸ் வேல்யூங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ ஐசிஐசிஐ பேங்க் எடுத்துக்கோங்களேன், அதோட ஃபேஸ் வேல்யூ 2 ரூபா இருக்குன்னு வச்சு. இதே ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ஷேர் வந்து ஃபேஸ் வேல்யூ 1 ரூபா தான் இருக்கும். ஸோ அப்போ ஐசிஐசிஐ பேங்க் 2 ரூபா ஷேர் 1200 ரூபான்னு கோட்டாருது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஷேர் வந்து 1 ரூபா ஷேரே 1800 ரூபா கோட்டாருது. ஸோ நம்ம 2 ரூபா ஷேரை 1200 ரூபாய்க்கு வாங்குறது கம்பேரபிளாக இருக்குமா, இல்லை 1 ரூபா ஷேரை 1800 ரூபாய்க்கு வாங்குறது நல்லதா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அனலைசிஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபேஸ் வேல்யூவை பார்க்கணும். ஃபேஸ் வேல்யூ 2 ரூபா இருக்குன்னா 10 ரூபா ஷேரை 5 ரூபாயா மாறி இருக்கும், இல்லை 10 ரூபா ஷேரை 2 ரூபாயா மாற்றிருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாயா இருக்குன்னா இந்த StockSplit ஆகி 10 ரூபா ஷேர் 1 ரூபாயா மாறி இருக்கு.
ஸோ இந்த ஸ்டாக் ஸ்ப்ளிட்டை பார்க்கும்போது நமக்கு இம்மீடியட்டாக தெரிஞ்சுக்கிறது என்ன விஷயம்? ஃபேஸ் வேல்யூ என்ன இருக்குது இன்னைக்கு அப்படின்னு பார்த்தாலே StockSplit ஆயிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இது 10 ரூபா ஷேரை 1 ரூபாயா மாற்றிட்டாங்க சார், இந்த 1 ரூபா ஷேரைன்னு திருப்பி ஸ்ப்ளிட் பண்ணுவாங்களா அப்படின்னா 1 ரூபா கீழெல்லாம் போகாது. மேக்ஸிமம் வந்து நம்ம 1 ரூபாயை தான் வச்சுக்க முடியும். இதுக்கு பேர் தான் ஸ்டாக் ஸ்ப்ளிட்டுன்னு பேர். இந்த கார்ப்பரேட் ஆக்ஷன் சொல்லுவாங்க. கார்ப்பரேட் ஆக்ஷனில் bonus issue, right issue, stock split, இது போல் பல விஷயங்கள் இருக்குது. ரிவர்ஸ் ஸ்ப்ளிட் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இது ஒவ்வொன்றுமே மார்க்கெட்டில் இருக்கிற ஷேருக்கு கொஞ்சம் இம்பேக்ட் இருக்குது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுட்டு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணினோன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ரிட்டர்ன்ஸை என்ஹான்ஸ் பண்ண முடியும். நம்ம ஒரு இன்ஃபார்ம்டு டிசிஷன்ஸ் எடுக்க முடியும். ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். Thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.